வணக்கம் அன்பர்களே, JOSH Online Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அன்பர்களே, இன்றைக்கி எஸ்பிஓ எஸ்பிஓவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான தகவல் தந்திருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டரும் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர், சரிங்களா? மைக்ரோ டாஸ்க் ஒர்க் வந்து இனிமேல் தான் என்ன பண்ணணும்னு சொல்லுவாங்க. இப்போதைக்கு இந்த ரெண்டு பேருக்கும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஃபார்ம் வந்து நம்ம சைட்டில் தந்திருக்காங்க. அந்த ஃபார்ம் வந்து எப்படி Fillup பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ தான் இது, சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த ஆகஸ்ட் பதினாலு இந்த ஆடியோ வந்து நீங்கள் தயவுசெய்து கேளுங்க. சங்கர் சார் வந்து யார் யார் பண்ணணும், யார் யார் பண்ணக்கூடாது, எப்படி பண்ணணும்னு டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அன்பர்களே, யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து சைட்டை வந்து நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணோன்னா பேஜ் இந்த மாதிரி இருக்கும். இந்த பேஜ் அப்படி வந்து மேலே மாற ஸ்க்ரோல் பண்ணுங்கள், சரிங்களா? ஸ்க்ரோல் பண்ண உடனே நீங்கள் வந்து இந்த டேஷ்போர்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து எந்த ஸ்டாஃப் ஐடிக்கு வந்து நீங்கள் அந்த தேர்ந்தெடுக்க ஒர்க்கு பண்ண போகிறீங்கன்னு நீங்கள் தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? இப்போ ஒரு சில நபர்கள் வந்து ரெண்டு மூணு ஐடி வச்சுருப்பீங்க. அதனால் நீங்கள் எந்த ஐடிக்கு வந்து நீங்கள் அந்த டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சராக அல்லது டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டராக நீங்கள் வந்து எதை செலக்ட் பண்ண போகிறீங்கன்னு அந்த ஸ்டாஃப் ஐடி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? இதை நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டு ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் டாஸ்க் அப்ளிகேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேஜ் இந்த மாதிரி வரும். இந்த இடத்துல உங்கள் ஸ்டாஃப் ஐடி இங்கே வந்துடும், சரிங்களா? இங்கே வந்து பாருங்கள், ஒரு குட்டி ஏரோ மார்க் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஏரோ மார்க்கை நீங்கள் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு ஆப்ஷன் காமிக்கும், சரிங்களா? டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர்னு இருக்கும், டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர்னு இருக்கும், சரிங்களா? நீங்கள் வந்து எதை செலக்ட் பண்ண போகிறீங்கன்னு நீங்கள் தெளிவாக நீங்கள் தீர்மானம் பண்ணிக்கணும், சரிங்களா? தீர்மானம் பண்ணிட்டு தான் இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும், சரிங்களா? கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ண அந்த ஆப்ஷன் இங்கே வந்துடும், சரிங்களா? இப்போ டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர்னால் இங்கே வந்து உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? அன்பர்களே, இப்போ இந்த டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் வந்து யார் பண்ண முடியும்னா அவங்களுக்கு ஓனாக வெப்சைட் இருக்கணும், இல்லாட்டி பிளாக் இருக்கணும், சரிங்களா? அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து லேப் இருக்கணும் அல்லது கம்ப்யூட்டர் இருக்கணும், சரிங்களா? சொந்தமாக லேப்டாப்பு அல்லது ஓன் கம்ப்யூட்டர் இருந்தால் தான் நீங்கள் வந்து இந்த ஒர்க்கை வந்து நீங்கள் செலக்ட் பண்ண முடியும். ஸ்மார்ட் ஃபோனில் வந்து அந்த அளவுக்கு கரெக்டாக பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கிறேன், சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த பேஜ் வந்து ரொம்ப ப்ராடாக இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து மொபைலில் வந்து ஃபுல் பேஜ் வந்து நீங்கள் வியூ பண்ண முடியாது. டெஸ்க்டாப்பு டைப்பில் வச்சாலுமே சம்டைம் ஒர்க்கு வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டரை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம், சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட்டு அல்லது பிளாக் அதோட அந்த யூஆர்எல் லிங்கை வந்து இங்கே நீங்கள் கொடுக்கணும். ரெண்டாவது வந்து வெப்சைட்டு நேமு இங்கே கொடுக்கணும், சரிங்களா? ரெண்டாவது பார்த்திங்கன்னா என்ன கேட்டகரியில் நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க அப்படின்னு இங்கே மென்ஷன் பண்ணணும், சரிங்களா? இப்போ வந்து உதாரணமாக உங்களுக்கு பிடிச்ச கேட்டகரியில் வந்து நீங்கள் வந்து பிளாக்கு நீங்கள் வந்து ரெடி பண்ணலாம். சரிங்களா? அதை வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாக் க்ரியேட்டான டேட்டு அல்லது வெப்சைட்டு எப்போ க்ரியேட் பண்ணிங்கன்னா அந்த டேட்டு அப்ராக்சிமேட்டாக நீங்கள் போடலாம். சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து என்ன டிவைஸ், ஐ மீன் அதாவது கம்ப்யூட்டர் வச்சுருக்கீங்களா அல்லது லேப்டாப் வச்சுருக்கீங்களா, அதை வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஒரு வாரத்தில் நெக்ஸ்ட் வந்து ஒரு வாரத்தில் எத்தனை போஸ்ட்டு நீங்கள் போட முடியும் அதை வந்து நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணணும். இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர், சரிங்களா, இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு கேட்டகரியில் வரும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர்னாலே நீங்கள் வந்து ninety nine point nine percentage என்னென்னா வீடியோ தான் மேக் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அது வந்து யூடியூப்பில் இருக்கலாம், இன்ஸ்டாகிராமில் இருக்கலாம், அல்லது ஃபேஸ்புக் பேஜில் இருக்கலாம். உங்களுக்கு வந்து எது விருப்பமோ அதில் நீங்கள் நீங்கள் வந்து வீடியோ போடணும். சரிங்களா? வீடியோ மீன்ஸ் உங்களுக்கு எது தெரியுமோ, சரிங்களா, உங்களுக்கு இப்போ வந்து நாட்டு நடப்பை பற்றி அல்லது வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சார்ந்த வீடியோக்கள் அல்லது வந்து ஃபுட்டு கண்டென்ட்டு அந்த மாதிரி ரிலேட்டட் வீடியோ வந்து நீங்கள் போடலாம். சரிங்களா? எஸ்பிஓ சார்ந்த வீடியோ தான் போடணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு எதில் திறமை இருக்கோ அது சார்ந்த வீடியோக்கள் வந்து இந்த மூணு கேட்டகரிலையும் நீங்கள் வந்து போடணும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்ஸ்டாகிராம் அல்லது யூடியூப் அல்லது இது ஃபேஸ்புக் பேஜ் அந்த யூஆர்எல்ல வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் டைப் பண்ணணும். சரிங்களா? அதே நேரத்தில் வந்து யூடியூப் அல்லது இன்ஸ்டாகிராம் எப்போ அந்த டேட்டு, சரிங்களா, அதாவது அந்த நேம், சாரி, சரிங்களா, யூடியூப்னா என்ன நேமில் யூடியூப் வச்சுருக்கீங்க அதை வந்து இந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த கேட்டகரி நான் சொன்னலாம் ஏற்கனவே, உங்களுக்கு எது விருப்பமோ அந்த இதில் நீங்கள் வீடியோ இந்த சாரி சேனல் வச்சுருப்பீங்க, அதை வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும். சரிங்களா? அதே நேரத்தில் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் க்ரியேட் பண்ண டேட்டு இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு கரெக்டாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வந்து நான் யூடியூப்னு எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன். யூடியூப்பை பொறுத்தளவில் இந்த இடத்துல அதாவது உங்கள் சேனல், சரிங்களா, இங்கே யூன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்த நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து வியூ சேனல் இருக்கும். சரிங்களா? வியூ சேனலை கிளிக் பண்ணிங்கன்னா அகைன் இந்த மாதிரி இருக்கும். இந்த இடத்துல அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த யூஆர்எல் இங்கே இருக்கும். நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ஐ மீன் அதாவது யூடியூப் எப்போ ஸ்டார்ட் பண்ணிங்கிற டேட்டு இங்கே இருக்கும். சரிங்களா? இந்த ரெண்டு இதையும் நீங்கள் இந்த ரெண்டு விஷயத்தை தான் நீங்கள் வந்து அந்த ஃபார்மில் வந்து ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய யூஆர்எல் இங்கே டைப் பண்ணிட்டேன், என்னோடய சேனல் நேம் இங்கே டைப் பண்ணிட்டேன், என்ன கேட்டகரி, சரிங்களா, உங்களுக்கு எது விருப்பமோ அதை வந்து இந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் ஆன்லைன் கான்செப்ட் சந்த சார்ந்ததான அந்த நேமை வந்து நீங்கள் நான் டைப் பண்ணியிருக்கேன். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டேட்டு கேட்கு. சரிங்களா? இந்த இடத்துல நீங்கள் டச் பண்ண உடனே உங்களுக்கு வந்து கேலண்டர் ஓப்பன் ஆகும். இங்கே வந்து மே நீங்கள் வந்து மேலே மாற அல்லது கீழே மாற ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த டேட்டு ம மந்த்து இயர் அப்படி வந்து நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே செட்டுன்னு இருக்குது. சரிங்களா? அந்த செட்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அந்த டேட் வந்து உங்களுக்கு வந்து இங்கே வந்து வந்துடும். சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா என்ன டிவைஸ் வச்சுருக்கீங்க, ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கீங்கன்னா ஸ்மார்ட் ஃபோன் போடுங்க, அல்லது வந்து லேப்டாப் வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் இதுங்க மென்ஷன் பண்ணலாம். சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் வந்து உங்களால் எத்தனை வீடியோ மேக் பண்ணி போட முடியும், உங்கள் சேனல்லனாலும் சரி அல்லது ஃபேஸ்புக்கில்னாலும் சரி அல்லது இன்ஸ்டாகிராம் எதுனாலும் வீக்லியே வந்து எத்தனை வீடியோ நீங்கள் மேக் பண்ணி போட முடியும் அப்படிங்க வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். சரிங்களா? மென்ஷன் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுக்கறதுக்கு முன்னாடி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு ட்ரிப்பு ரெண்டு ட்ரிப்பு ரீசெக் பண்ணிக்கோங்க. ரீசெக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சப்மிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணும்போது இந்த மாதிரி அப்ளிகேஷன் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு உங்களுக்கு வரும். சரிங்களா? தென் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அகெயின் வந்து டிஜிட்டல் டாஸ்க்கு அப்ளிகேஷனை வந்து நீங்கள் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து கீழே வந்து பாருங்கள், இங்கே வந்து you are already your sub form submitted வரும். என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஒன்ஸு தான் நீங்கள் வந்து ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ண முடியும். அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், நீங்கள் வந்து கரெக்டாக தீர்மானம் பண்ணிவிட்டு இந்த ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணணும். அதாவது உங்களை வந்து டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டடா அல்லது டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சரான்னு நீங்கள் கரெக்டாக தீர்மானம் பண்ணிட்டு தான் அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில்லப் பண்ணணும். சரிங்களா? ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர்ன்றங்க வந்துடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங்னு இருக்கும். அதாவது ஸ்டேட்டஸ் இப்போதைக்கு என்ன ஸ்டேட்டஸ்ன்னு இருக்கும். உங்களுக்கு கம்பெனியில் வந்து அட்மின் சைட்லேருந்து செக் பண்ணிவிட்டு இங்கே வந்து அப்ரூவ்னு வந்துடும். சரிங்களா? தென் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அகைன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேஷ்போர்டு இருக்குல்ல, இந்த டேஷ்போர்டை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன கேட்டகரி நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு வந்து அந்த அட்மின் டீமில் செக் பண்ணிவிட்டு அப்ரூவ் பண்ணுவாங்கள்ல, அப்ரூவ் வந்த உடனே உங்களுக்கு வந்து அந்த கேட்டகரி வந்து இங்கே வந்துடும். இப்போ டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர்னால் இந்த இடத்துல வந்து டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர்னு உங்களுக்கு வந்து ஷோ ஆயிரும். சரிங்களா? அன்பர்களே, இந்த வீடியோவில் வந்து நான் ஓரளவு இந்த ரெண்டு விஷயத்தையும் பற்றி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நம்ம ரொம்ப நன்றி. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துட்டீங்கன்னா S B O சார்ந்து நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.